எதனால குடும்பத்தில் ஆசீர்வாதம் சீர்குலைக்கப்படுகிறது? இதை தெரியாமல் தான் அநேகர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், உபவாச கூடுகையில் ஜெபிப்பாங்க. நீங்கள் அந்த ஜெபத்துக்கு உபவாசத்துக்கும் நம்ம எதிரியே கிடையாது. என்ன நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த ஜெபம் எது அடிப்படையில் இருக்கும். அந்த இடத்துல ஒரு உறவுக்கு ஜெபம் பண்ணுவாங்க. புருஷன் ரட்சிக்கப்படணும் ஜெபம் பண்ணுவாங்க, மாமியார் சாவணும்னு ஜெபம் பண்ணுவாங்க. நடக்குதா நடக்கலையா? அந்த இடத்துல இருந்து எனக்கு கருத்து வேறுபாடு வந்துச்சுங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? பேதுருவை பார்த்து, பயன்படுத்தப்பட்ட பாத்திரத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார் என்ன, எந்த மனுஷனையும் 28வது அதிகாரம் 10வது வசனத்துல எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தமுள்ளவன் என்றும் நான் சொல்லாதபடி தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். எல்லாரும் பரிசுத்தாவி பெற வேண்டும், எல்லாரும் பரிசுத்தாவி பெற வேண்டும், எல்லாரும் தேவனை அறிய வேண்டும். ஆனால் இதுக்காக ஊழியம் செய்கிற போறேன்னு சொல்றது, அதில் ஊழியத்துக்கு போவாங்க சில பேர். ஆனால் முதல்ல மனசுக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த மனுஷன் நீ அசுத்தன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், எந்த மனுஷன் தீட்டுள்ளவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், அந்த எண்ணத்தை மாற்றிவிடு. ஏனென்றால் ஒரு கூட்டத்திலே நாம் இருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிறோம். ஆனால் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் வாழ்கிற பொறுத்து தான் கர்த்தர் உங்களோட வாசம் பண்ணுவார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் தேவன் சொல்ல வருகிற கருத்து என்னவென்றால், எல்லாரையும் நான் சிருஷ்டித்தேன், எல்லாரும் கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் இல்லை, அவங்க அதை ஏற்றுக்கொள்றது இல்லைன்றது வந்து வேற. ஆனால் எல்லார்கிட்டையுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு விசேஷித்த திறமை இருக்கும், ஒரு விசேஷித்த தாளந்து இருக்கும், ஒரு விசேஷித்த கிருபை இருக்கும், ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் இருக்கும். ஒரு விசேஷமானவைகள் இல்லாமல் கர்த்தர் ஒரு மனிதனை பூமியிலே படைக்கிறதில்லை. இது வந்து உலகத்தில் கடைசி மனிதனிலிருந்து முதல் மனிதன் வரை கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொருவரும், நான் சொல்றது அவன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டானோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இது அனைத்தும் பொருத்தமாகத்தான் எல்லாருமே பிறக்கிறாங்க பூமியில். ஆனால் சிலர் அதை புரிந்து கொண்டு தங்கள் தாளந்துகளை தங்கள் திறமைகளை வெளியே கொண்டு வந்து பிரகாசிக்கிறாங்க. சிலர் அதை அதை அந்த தனக்கு இல்லைன்னு நினைத்து கொண்டே பயணப்படுவாங்க. சரி, தனக்குள் இருக்கிறது என்னன்னு கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட தெரியாதுன்னுவாங்க. எது தெரியாது எது இல்லையோ அதை கரெக்டாக பேசுவாங்க. இது இல்லைங்க, எனக்கு படிப்பு வராது, எனக்கு பேச வராது, எது வரும்னு கேட்டால் தெரியாது. இப்படி பலர் போய் கொண்டிருப்பாங்க. சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, சரி எது வருதோ வரலையோ வர்றதை பார்ப்போம், எது இருக்குதோ பரவாயில்ல, அதில் நம்ம வாழ்ந்து கொள்வோம். அந்த மாதிரி இருக்கிறவைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு முற்படுவாங்க. அப்படி பிரகாசிக்கப்படுகிறவர்கள் உண்டு. எப்பொழுது உங்களுக்குள் எது இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை வெளியே கொண்டு வாங்க.
எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, உங்களுக்கு பெரிய ஒரு ஆலோசனை அறிவுரையோ நான் வரல. இப்படி நினைக்கிற பட்சத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்டால், ஒருவரை அற்பமாக எண்ணாதிருங்கள் என்று வேதம் சொல்றதுக்கான காரணம் என்னவென்றால், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. Everything that has breath, let it praise the Lord. அப்போது மலைகளே கெம்பீரியுங்க, பர்வதங்களே உங்களுக்கு என்ன வந்தது, ஏன் துள்ளி மகிழ்கிறீர்கள்? பூமியின் கடையந்தரங்களில் இருக்கிற ஜனங்களே கர்த்தரை துதிங்க, தீவுகள் இருக்கிற கர்த்தரை துதிங்க, கடலுக்குள் இருக்கிற கர்த்தரை துதிங்க. அதனால என்னன்னா, அந்த ஷிப்பில் பயணம் பண்றவங்க அண்ட சராசரங்களில் இருக்கிற ஜனங்க கர்த்தரை துதிப்பார்களாங்க என்று சொன்னால், இந்த ஜனங்களை கர்த்தர் பூமியில சிருஷ்டிப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டால், அவர்கள் கர்த்தருடைய துதி சொல்லி வருவதற்கு தான் கர்த்தர்களை வைத்திருக்கிறார். They are the carriers of praises, not because you and I got saved, it's only for us. நம்ம நினைத்துக் கொள்கிறோம், நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம், நமக்கு தான் இது. அப்படி இல்லை. பூமியில சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அது என்ன நேரம் என்ன இதெல்லாம் முக்கியம் கிடையாது. எதுக்கு இதை நான் என்ன சொல்றேன்னா, இந்த மனிதர்களும் தேவனுடைய கிருபையை தாங்குகிறவர்களாக, தேவனுடைய கிருபை அவர்களை தாங்குறதாக இருக்கிறது. இன்னும் விளக்கி சொல்ல வேண்டும் என்றால், தேவ சாயலிலே உண்டாக்கப்பட்ட மனுஷன் அல்லது மனுஷி இன்னொரு மனுஷன் அவர்களை குறித்து பேசுவதற்கோ திட்டுவதற்கோ கருத்து தெரிவிப்பதற்கோ கெட்டவர்கள் நல்லவர்கள் அசுத்தமுள்ளவர்கள் தீட்டுள்ளன்னு சொல்வதற்கோ வேதம் அனுமதி கொடுக்கிறதில்லை என்பதுதான் சத்தியம். அப்படி செய்கிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், இந்த பாரபட்சம் அற்ற தேவன் எல்லாரையுமே பட்சபாதம் இல்லாதவராக தான் கர்த்தர் படைத்திருக்கிறார். வசனத்தின்படி சொல்றேன், ரோமரில் வாசிக்கிறோம், எபிரேயரில் வாசிக்கிறோம், பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அப்போ ஒரு மனிதனை மட்டும் திறமையோடு படைத்தார், இன்னொரு மனிதனை ஒண்ணுமே இல்லாத விட்டுட்டாருன்னு அர்த்தம் இல்லை. இந்த திறமையை வெளியே கொண்டு வந்தவனுக்கிட்ட பல குறைகள் இருக்கும். எது நிறைவோ அதில் பயணப்படுகிறான், அதனால பிரகாசிக்கிறான். அதை தான் முதலே நான் சொன்னேன். நாம் என்ன செய்யணும்னா, ராஜ்யத்தினுடைய புத்திரர்களாக, தேவனுடைய சந்ததியராக, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியராக, தேவனுக்கு என்று பிரித்தெடுக்கப்பட்ட விசேஷமான ஜனங்களாக, ராஜரீக பரிசுத்த ஆசாரிய கூட்டமாக, தேவனுடைய பரிசுத்த ஜாதியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் பேதுரு 2 பேதுரு 2:9 வாசிக்கிறோம். நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு மனிதனை குறித்து பேசுவதற்கு எனக்கு கர்த்தர் அனுமதிக்க இல்லை. ஊழியக்காரனை குறித்து பேசுகிறதுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது சபையில். நம்ம சபை மட்டும் இல்லை, ஏறத்தாழ எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வு இருக்கிறது. ஒரு ஊழியக்காரன் நம்ம இதெல்லாம் பேசக்கூடாது, அதில் நமக்கு சாபம் வரும், தேவ பயம்னு சொல்லலாம், தேவ மீது இருக்கிற அன்புன்னு சொல்லலாம். ஆனால் இது ஊழியக்காரனுக்கு மட்டும் இல்லை, பூமியிலே கடையந்திரங்களில் இருக்கிற எந்த மனுஷனும் அந்த மனுஷனை அசுத்தம் உள்ளவன் என்றும் தீட்டு உள்ளவன் என்றும் தீர்மானிப்பதற்கு நமக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ஆனால் எதிர்மறையாக இன்று உலகம் எல்லாருமே போய் கொண்டிருக்கிறோம்.
ஏறத்தாழ இந்த சத்தியம் எத்தனை பேருக்கு போகும், யாராவது கடைபிடிக்கலான்னு கேட்டால் எல்லாரும் இன்க்ளூடிங் மீ சொல்கிறேன், என்னையும் சேர்த்து சொல்கிறேன். இது எனக்கே கண் திறக்கப்பட்ட ஒரு செய்தியாயிருந்தது. இது சத்தியமாக நான் சொல்லுகிறேன். இது நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு போராட்டம் நான் கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு காரியங்கள் எனக்கு கடைசி நிமிடத்தில் இது வரைக்கும் நடந்திராத அற்புதம் என்று நான் சொல்லலாம். கடைசி நேரம் எத்தனையோ பேர் ஜெபிக்கிற பொழுது உயிர் போயிடுன்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் உயிர் வந்திருக்கு. ஆனால் என் தனிப்பட்ட விதத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்துல நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல என் மானம் காக்கப்பட்டது, என்னுடைய கனம் காக்கப்பட்டது. எனக்கு வந்து சேர வேண்டியது வந்து சேர்றதுக்கு தாமதமான அந்த நேரத்தில் திடீரென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையின்படியே எல்லாவற்றையும் காரியத்தை வாய்க்க செய்தார். சுருக்கமாக சொல்லுகிறேன் நான், கதை என்னன்னு சொல்ல. உங்கள் காரியம் வாய்க்கணும்னா இந்த சத்தியத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. நான் இந்த சத்தியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். மிகப்பெரிய ஒரு சவால். கர்த்தர் சொல்லுவாங்க, இருக்கிற பலத்தோடு போகணும். நான் இருக்கிற பலத்தோடு போயிட்டேன். அங்கே போனால் என்ன குறையோ அதை நிறைவாக்கணும். எனக்கு முதல்ல போகிறதுக்கு முன்னே தெரியாது அது. விசுவாச பயணம். கடைசி நேரத்தில் கர்த்தர் அது காரியத்தை வாய்க்க செய்கிறார். இதுக்கு நடுவில் இந்த ட்ராவலிங் டைம் என்னன்னு கேட்டால் இந்த சத்தியத்தை நான் தியானித்து கொண்டு போகிறேன். இந்த பேதுருவனுடைய சரிதை, இந்த அப்போஸ்தலர் 10 நான் தியானித்து கொண்டு போகிறேன். ஆண்டவரே, நான் நிச்சயமாக இதை பிரசங்கிக்கிறேன். ஏனென்றால் இதில் ஒருத்தன் கூட இதை கடைபிடிக்கல. உலகம் தோன்றின நாள் முதல் கொண்டு இன்று வர்ற ஒருவர் கூட இதை கடைபிடிக்காத ஒரு சத்தியம். ஒரு மனுஷனை தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தமுள்ளவன் என்றும் என்ன அசுத்தமுள்ளவன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். இந்த வசனம் என்னை உருக்குலைய செய்தது. சரி ஆண்டவரே, நான் கடைபிடிக்கிறேன், நான் இதை பிரசங்கிக்கவும் செய்கிறேன். எல்லா கதவும் அடைக்கப்பட்டுடுச்சு. எல்லாருமே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அதாவது நேற்று எதுவுமே பண்ண முடியாதுன்னு, எல்லாம் இன்னைக்கு தான் நடக்கும்ன்றாங்க. ஆனால் நேற்று சில காரியங்கள் நான் செய்தே முடிக்க வேண்டும். அதுதான் சொல்கிறேன். இது இந்த சத்தியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிற பொழுது வானம் திறந்தது, காரியங்கள் வாய்த்தது. சந்தோஷமாக திரும்பி வீட்டுக்கு திரும்பி வந்து என்னை கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிறேன். சொன்னபடியே கர்த்தர் செய்து முடித்தார். அதே ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நான் சொல்லுகிறேன். இதை உலகம் கடைபிடிக்காமல் இருந்தாலும் நாம் கடைபிடிக்க வேண்டும். உலகம் என்றால் என்ன? இது நீங்கள் நினைக்கிறீங்களா இது யாராவது கடைபிடிக்கக்கூடிய சத்தியம் என்று? இது ரொம்ப கஷ்டமான சத்தியம். ஏன்னா விழிப்புணர்வு இல்லை. எனக்கு சில பேரை பிடிக்கும், எனக்கு சில பேரை பிடிக்காது. எனக்கு தயிர் சாதம் பிடிக்கும், உங்களுக்கு தயிர் சாதம் பிடிக்காது. இப்படி தான் நம்ம நியாயப்படுத்துவோம். ஆனால் வசனம் இதெல்லாம் கேட்கறதுக்கு தகுதியாக தயாராக இல்லை. பரலோகம் இதெல்லாம் கேட்டுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஆனால் பரலோகத்தை சத்தியத்துக்கு நீங்கள் கேட்டுக்கொள்ள தயாராக இருக்கிற பொழுது பரலோகம் உன் காரியத்தை தாமதிப்பது இல்லை. இதை மட்டும்தான் நான் புரிந்து கொண்டேன். சத்தியமான சாட்சி, நானே சாட்சி இதுக்கு.
நான் சாட்சியாக நான் சொல்கிறேன், இந்த சத்தியத்துக்கு நான் செவி சாய்த்த பொழுது என்னை கர்த்தர் தலை குனிய செய்யலை, தலை நிமிர செய்தார். குனிந்த தலை நிமிர செய்தார், கரத்தை திடப்படுத்தினார். கனத்தை கர்த்தருக்கே கனம் மகிமை துதி யாவும். ஆனால் இந்த இடத்துல நம்ம இதை செய்கிறோம். இப்படி செய்கிறபடியினால் என்ன நடக்குது என்று கேட்டால், குடும்பத்தில் இருக்கிற ஜனங்களுக்கும் நமக்கும் பலத்த போராட்டங்கள் சில சமயத்தில் வந்து நம்முடைய நீதி உயர்த்தப்படுகிறது, நியாயங்கள் உயர்த்தப்படுகிறது. எளிதிலே மற்றவர்களை இந்த ரெண்டு வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். ஒன்று அசுத்தம் உள்ளவர்கள், இல்லைன்னா தீட்டானவர்கள். இது நடக்கிறதா நடக்கலையா? நடக்கிறது. அவர்களுடைய சொல்லலைன்னா கூட மனசில் இருக்கும். இப்போ அதாவது எதுக்குனாக்கா இதில் இருக்கிற அபாயம் என்ன சொல்ல வரேன்னாக்கா, தேவசாயிலே உண்டாக்கப்பட்ட மனுஷனை நீ நியாயம் தீர்ப்பதற்கு என்று அழைக்கப்படவில்லை. முடிந்தா ஜெபிங்க, முடிந்தா அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சுவாசமுள்ள யாவரும் கர்த்தருடைய சிருஷ்டிகள் என்று நீங்கள் நினைக்கிற பொழுது, அவங்க கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்க ஏற்றுக்கொள்ள புறஜாதிகளாக கூட இருக்கட்டும், அது முக்கியம் இல்லை. ஆனால் நம்ம அதை செய்யக்கூடாது. இந்த எண்ணம் மட்டும் இருந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ளே சர்ச்சைகள் வராது. எழுதி வைத்துக் கொள்ளுங்க. எல்லார் வீட்லேயும் வரும். நம்ம வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்கும், துதியின் சத்தம் கேட்கும், கலகலன்னு இருக்கும் வீடு. ஆமாம், தவறு செய்கிறதுன்றது வந்து ஒருத்தரை கண்டித்து உணர்த்துன்றது வேற. இது வந்து மொத்தமே வானான்னு ஏற கட்டுறது. இது தேவன் தீட்டா எண்ணுகிறதும், அதாவது தேவன் நன்மையாக எண்ணினதை நீ தீட்டா எண்ணாதேன்றது தரிசனம் பேதுருக்கு வந்தது. ஆனால் இங்கு அசுத்தம் என்றும் தீட்டுள்ளவர்கள் என்றும் ஒரு வகை பிரித்து வைக்கப்படுகிறது. கர்த்தர் விரும்பாத காரியம். இதுதான் வன்மத்தில் போய் முடிகிறது. இதுதான் பலத்த பிரச்சனைக்குள்ளே போய் முடிகிறது. அதனால நம்ம கரம் என்ன ஆகிறதுனாக்கா செழிப்பிலே ரொம்ப பின்தங்கிடும், பொருளாதாரம் அடிவாங்கிடும். இந்த ஆள் வீட்டார் அனைவரோடும் கூட இருக்கிறார் கொர்நேலியு. ஆபிரகாம் வீட்டாரோடு கூட இருந்து வெளியே வர வேண்டும். கர்த்தரை பிரித்து வருகிற அதுதான் சிலருக்கெல்லாம் தனி கொடுத்தனோம் தான் கர்த்தர் வச்சிருப்பார். அந்த தம்பதிகளை போய் பார்த்தா யாராவது வயசானவங்க வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் கூட்டு குடும்பம் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன பைத்தியமா, உங்களை எவ்வளோ சுதந்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதில் இருக்கிற போராட்டம் என்னன்னு தனி கூட்டம் நடத்துகிறவங்க தெரியும், அதில் இருக்கிற ஆசீர்வாதம் என்னான்றது தெரியணும். இல்லை சொல்கிற ரெண்டு பக்கத்துலேயுமே தீமைகள் இருக்குது, நன்மைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. இதுதான் வசதி, அதுதான் வசதி. ஆனால் தேவன் எப்படி நடத்துகிறார்? தேவன் பிரித்தெடுத்த அந்த லோத்துவை, அதாவது வீட்டார் அனைவரும் விட்டு வர சொன்னதும் லோத்தை கையில் பிடிச்சிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஆனால் இந்த இடத்துல வீட்டார் அனைவரோடு கூட இருந்து இந்த மனுஷன் தேவ தூதன் வருகிறான். Angelic encounter. மனுஷன் பாஸ்டர் தேடி போல சரியான நபரை கர்த்தரை அனுப்புகிறான். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, உங்களுடைய வருமானம் பெருக போகிறது. சரி, இப்படி செய்யாத ஜனனுடைய வாழ்க்கை எப்படி ஆனது என்பதை நாம் தியானித்து முடிக்க போகிறோம். அதனால் இது கூர்ந்து கவனிங்க. இந்த செய்தி ரொம்ப முக்கியமானது.